பாருங்க குட்டீஸ், இது ஒரு அழகான காடு. இங்க நிறைய மரங்களும் பூக்களும் ஒரு குட்டியாறும் இருக்கு. இந்த மரத்து பொந்துல ஒரு குட்டி அணில் தூங்கிட்டு இருக்கான். அவன்தான் நம்ம கதாநாயகன். பேரு சிட்டு. சிட்டு எழுந்திருச்சுட்டான். நல்லா தூங்கிட்டான் போல. இப்ப என்ன பண்ண போறான் தெரியுமா? சிட்டுக்கு பசிக்குது போல. அதான் இங்கேயும் அங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருக்கான். இதோ ஒரு குட்டி கொட்டை கிடைச்சிருக்கு. ஆனா இது ரொம்ப டைட்டா இருக்கே. அட, ஒரு பெரிய கிளி வந்துருச்சு. சிட்டு அந்த கிளியிட்ட உதவி கேக்குறான். கிளி ரொம்ப நல்லா இருக்கே. உடனே கொட்டைய உடைச்சு கொடுத்துருச்சு. சூப்பர்! சிட்டுக்கு இப்போ வயிறு நிறைஞ்சிருச்சு. கிளிக்கு ரொம்ப நன்றி சொன்னான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அதோ பாருங்க, ஒரு அழகான வண்ணத்து பூச்சி. சிட்டு அதை பிடிக்க போறான் போல இருக்கே. இது ஒரு புது சாகசமா இருக்குமே. வண்ணத்து பூச்சி ஆத்த தாண்டி போயிடுச்சே. சிட்டு எப்படி போக போறான்? தண்ணில விழுந்துடாம இருக்கணுமே. வாவ்! ஆத்துல ஒரு பெரிய மரக்கிளை கிடக்கு. சிட்டு அத பாலமா யூஸ் பண்ணி பத்திரமா அந்த பக்கம் போயிட்டான். இப்போ சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். வண்ணத்து பூச்சியோட விளையாடிட்டு இருக்கான் பாருங்க. இந்த நாள் அவனுக்கு ரொம்ப நல்ல நாளா அமைஞ்சிருக்கு. குட்டீஸ், சிட்டுவும் அந்த வண்ணத்து பூச்சியும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. சிட்டு இப்போ தன்னோட வீட்டுக்கு போறான். இந்த குட்டி சாகசம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?